அவனை வெட்டுன புடின, அவனை போய் வெட்டு ஃபர்ஸ்ட்.
ஏய் லூசு, யாரை வெட்ட சொல்ற? என்ன பிரச்சனை? பையோட வந்திருக்க, முத உள்ள வா. என்ன வெட்டணும், யாரை வெட்டணும், எதுக்கு வெட்டணும், என்னப்பா பிரச்சனை?
ஏன் புருஷன் மண்ணாங்கட்டி மாப்பிள்ளையாவது மசுராவது.
யாரு மாப்பிள்ளையா? என்ன நடந்துச்சுப்பா?
அவ செஞ்ச எவ்வளோ கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு உங்ககிட்ட சொல்லாம இருந்தேன். ஆனா இனிமேல் முடியாது.
மாப்பிள்ளை குடிச்சு கிடிச்சிட்டு வந்து கொடுமைப்படுத்துறாரா?
அந்த மாதிரி நல்ல பழக்கம் இருக்கிற எவனையாவது கட்டி வச்சிருந்தா கூட அவன் செய்யற தப்ப குத்தி காட்டி குத்தி காட்டியே என் குடங்கையிலே வச்சிருந்திருப்பனே.
ஏய், அப்புறம் என்னதான்ப்பா பிரச்சனை?
என்ன பிரச்சனையா? என்ன பிரச்சனை இல்லைன்னு கேளு. 3 வேளையும் சாப்பாடு நான் தான் செஞ்சு போடணுமா? ஏன் ஸ்விக்கி சொமேட்டோல ஆர்டர் பண்ணி சாப்பிட மாட்டான் அவன்? இது போதாதுன்னு துணி கொண்டு போய் வாஷிங் மிஷின்ல போட்டு துவைக்கணுமா? கழுவ வேண்டிய பாத்திரத்தெல்லாம் பாத்திரம் கழுவுற மிஷின்ல கொண்டு போய் போடுங்கிறான். ஆபீஸ் போயிட்டு வந்தா காலிங் பெல் அடிக்கிறான். தூங்கிட்டு இருக்கிறனா எந்திரிச்சு போய் திறக்க வேண்டியதா இருக்கு. குளிச்சிட்டு பாத்ரூம்ல இருந்துகிட்டு துண்டை எடுத்து கொடுங்கிறான். ஏன் போகும்போது துண்டை எடுத்துட்டு போக மாட்டானா? சாப்பிடும்போது உப்பே சேர்த்து எடுத்து வச்சுட்டு உட்கார வேண்டியதானே? நான் என்ன ரோபோவா உப்புன்னு கேட்ட உடனே எடுத்தாந்து கொடுக்கறதுக்கு? வண்டி சாவி எங்க இருக்குது, என் ப்ளூ ஷர்ட் எங்க வச்ச, இப்படி எதையாவது எங்கேயாவது வச்சுட்டு வந்து என் கிட்ட கேட்க வேண்டியது. நான் என்ன டிடெக்டிவா தேடி கண்டுபிடிச்சு கொடுக்க? எனக்குன்னு சுதந்திரம் இருக்கு, ஆம்பிஷன் இருக்கு, டார்கெட் இருக்கு. என்ன வீட்டிலேயும் அடுப்படையிலையும் பூட்டி வைக்க முடியாது. நான் என் இலக்கு நோக்கி தான் ஓடுவேன்.
ஓட வேண்டியதானே, அப்புறம் இன்னும் மயிறு கல்யாணம் பண்ண?
என்னென்ன சொல்ற?
இல்லைம்மா, உன் லைஃப் இவ்வளோ கஷ்டப்பட்டு ஓட்டிருக்கேம்மா.
அதனால தான் சொல்றேன், அவனை வெட்டு, இல்லைன்னா போனை போட்டு நாக்க போடுங்கிற மாதிரி 4 கேள்வி கேளு.
இங்கே பாருமா, கூட வாழ்றவனுக்கு தண்ணி எடுத்து கொடுக்குறதுனா வேலை நினச்சினா அது ஒரு வியாபாரம். அன்புன்னு நினச்சாதான் அது பேர் குடும்பம். நீ செய்கிற சோம்பேறித்தனத்துக்குனா சுயமரியாதைன்னு பேர் வச்சுட்டு வாழ்க்கையை கெடுத்துக்காத. அவருக்காக நீ செய்கிற சின்ன சின்ன வேலையெல்லாம் அடிமைத்தனமோ வேலைக்காரி மாதிரிலாம் கிடையாது. அது பேர் பரஸ்பரம். சின்ன சின்ன உதவியை ஒருத்தருக்கு ஒருத்தர் செஞ்சுக்கிறது கூட கௌரவ குறைச்சல்னு நினைக்கிறிய. அந்த ஈகோ இருக்கிற வரைக்கும் உன் புருஷன் மட்டும் இல்லை, உன் கூட யாருமே செட் ஆக மாட்டாங்க. இன்னைக்கு உன் உடம்புல தெம்பு இருக்கு, அதனால தண்ணி கொடுக்குறது கூட உனக்கு பாரமாக தெரியுது. நாளைக்கே உனக்கு உடம்பு முடியாமல் போச்சுன்னு வச்சுக்க, நான் என்ன நர்ஸா அவளுக்கு பணிவிடை பண்றதுக்கு அப்படின்னு கேட்காம உனக்கு வந்து பணிவிடை செய்யறாரு பாரு, அந்த மனுஷன் தான் உன் புருஷன். உரிமைக்கும் திமிருக்கும் வித்தியாசம் தெரியாம வாழ்க்கையை தொலைச்சிடாத. உனக்கான உறவுகளை தொலைச்சிட்டு நீ தேடுற உன்னுடைய இலக்கு ரெக்கை இல்லாத பறவை மாதிரி. சரி சரி, நீ கோமா இருப்ப, நானே உன் புருஷன் நாக்கப்புடுங்கிற மாதிரி 4 கேள்வி கேட்டு வரேன், நீ இங்கேயே இரு. ஹலோ மாப்பிள்ள, தூக்குல தொங்கிறாத மாப்பிள்ள, ஏதோ கொஞ்சம் செல்லம் கொடுத்து வளர்த்துட்டோம் மாப்பிள்ள. ஒன்றும் இல்லை, நான் சமாதானம் பண்ணி அனுப்பி வைக்கிறேன். எனக்காக நீ அவளை மன்னிச்சு ஏற்றுக்க மாப்பிள்ள. இங்கே இருந்தா ஏன் கல்யாணத்தையும் கெடுத்து போடுவா மாப்பிள்ள. எனக்காக அவளை மன்னிச்சு எனக்கு ஒரு வாழ்க்கை பிச்சை போடு மாப்பிள்ள.